ஏந்திரி ஏந்திரி, ப்ரெஷ் பண்ணு, ஏந்திரி.
ஏய் எந்திரி எந்திரி எந்திரி, அலாரம் கூட பரவாயில்ல பொழுது, உங்ககிட்ட அலாரமே தோத்துரும். சும்மா தூங்குற பசங்க ஏப்பா கெடுத்துட்டு இருக்க? இப்பதான்ப்பா தூங்க முடியும் உங்களால.
உன்னால தாண்டி அதுங்க கெட்டு குட்டிச்சோரா போகுது.
ஓ, இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க தூங்குனதே கிடையாதோ?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
குழந்தைங்களுக்கு தூக்கம் வரத வச்சு பாராட்டு, தூங்கும் போது தூங்க விடு.
ஏ ஐந்தில் வளையாதது ஐம்பத்தில் வளையாதுன்னுவாங்க. இப்ப பாரு, எருமை மாடு மாதிரி நீ தூங்குற பாரு, அதே மாதிரி அதையும் போற கொஞ்சம் தூங்கும்.
நீ என்ன வளைஞ்சிட்டியா? நீ வளைஞ்சிட்டியான்னு கேட்ட. நீ எத்தனை மணிக்கு எழுந்த?
நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன்.
எழுந்த என்ன பண்ண?
நான் ஏஞ்சி என்ன பண்ண வீட்டில்?
என்ன யூஸ் அதனால உனக்கு?
மணி ஏழு மணி ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்குதுங்க பாரு. ராதா ராதா, ஐயோ அதுங்க எழுந்திரிக்க மாட்டேன்னுதுப்பா. நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் எந்திரிச்சதுங்க ரெடி ஆக மாட்டேங்குது. இவ வந்து இந்த பசங்களை கெட்டு குட்டி சோறு ஆக்கிட்டா. என்ன எடுக்க வந்தேன் மறந்துட்டேனே. இதுங்க தூங்குறத பார்த்ததுமே மைண்ட் அப்செட் ஆயிடுது. ராதா, மணி ஏழு ஆகுதுடி, ஏந்திரிடி. இப்படி நீ தூங்கிட்டு இருந்தேன்னா எப்படி பசங்க பாரு, உன்னை நான் உன் கூடயே அப்படியே படுத்துன்னு தூங்குதுங்க. ஸ்கூல் போவேணாவாதுங்க.
ஐயோ கடவுளே, ஏன் எதுக்கு நொய்யி நொய்யின்னு கத்திட்டு இருக்க?
ஆ நான் நொய் நொயின்னு கத்துறேன், அரிசி அரிசின்னு கத்தாம.
ஏய்
மணி ஏழு மணி ஆகுது, தூங்கின்னு இருக்கிற நீ சொன்னா எந்திரிக்காம. ஒரு குடும்ப பொம்பளை,
ஏ கா தூங்க விடுப்பா, போப்பா வெளியே சும்மா.
ஒரு குடும்ப பொம்பளை ஏழு மணி வரைக்கும் யாராவது தூங்குவாங்களா? அறிவு இருக்கா?
சரியான பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன்.
ஏந்திரி முதல், நீ ஏந்திரிச்சா, முதல் பெரியவங்க எந்திரிச்சாதான் சின்னவங்க எந்திரிப்பாங்க.
ஐயோ காட்டு கத்து கத்தாதப்பா, தூங்க விடாப்பா. காஃபி போட்டியா?
எரும மாட்டுக்கு காஃபி ஒரு கேடு, ஏழு மணிக்கு எந்திரிச்சு.
உம் தூங்கும் போது சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்ட்டு.
ஏய் பாப்பா ஏந்திரி, ஹலோ மேடம் ஏந்திரிங்க. பாப்பா என்னம்மா இப்படி தூங்குறீங்க எல்லாம்? மணி ஏழு மணி ஆகுதுமா, ஏந்திரிச்சு நான் எவ்வளோ அழகா ஃப்ரெஷ்ஷாகி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் நான்.
அம்மா, ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை?
மணி பதினொன்னு தான் ஆகுதா? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா?
ஏன் அப்படி நொய்யி நொய்யின்னு கத்திட்டு இருக்க?
இப்போ நீ என்ன வெட்டி முடிச்ச, உனக்கு என்ன தூக்கம் உனக்கு?
தூக்கம் வரும்போது தான் தூங்க முடியும், ஏன் வெட்டி முறிச்சாதான் தூக்கம் வரணுமா? அங்கங்க தூக்கம் வரலன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சும்மா குழந்தைங்களும் தூங்க விடாம. போ வேலை இந்த பாரு, போய் காஃபி போட்டுக்கிட்டா.
நான் வேலை காலைல ஏந்திரிச்சிருந்து வேலை பார்த்துட்டேன். ஏந்திரி, நீ ஏந்திரி முதல்ல. ஏய் பாப்பா ஏந்திரி.
இப்ப எழுந்திருச்சு நான் என்ன பண்ணணும் இப்போ?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ நீ சீக்கிரம் வந்து என்ன பண்ணப்ப?
ஏந்திரிச்சேன், விளக்கு ஏற்றினேன், டீ போட்டேன், அவங்களெல்லாம் வெளியே வெளியே கிளம்புறவங்க எல்லாரையும் அமுச்சு விட்டேன். நீ என்ன பண்ண?
சரி, அதனால அதனால என்ன யூஸ் உனக்கு?
எனக்கு என்ன யூஸா?
ஆ
என்னம்மா நீ சும்மா கத்தின்னு இன்னைக்கு சண்டே தானம்மா, ஏம்மா இப்படி
நீ
அடியே இன்னைக்கு சண்டே இல்லை, இன்னைக்கு ஃப்ரைடே. இன்னைக்கு ஏந்திரி, ஏந்திரிச்சு ஸ்கூல் கிளம்பணும். மணி ஏழரை ஆகுது.
என்னம்மா ஃப்ரைடேவா?
ஆமா ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, ப்ரெஷ் பண்ணு, ஏந்திரி.
ஏய் எந்திரி எந்திரி எந்திரி, அலாரம் கூட பரவாயில்ல பொழுது, உங்ககிட்ட அலாரமே தோத்துரும். சும்மா தூங்குற பசங்க ஏப்பா கெடுத்துட்டு இருக்க? இப்பதான்ப்பா தூங்க முடியும் உங்களால.
உன்னால தாண்டி அதுங்க கெட்டு குட்டிச்சோரா போகுது.
ஓ, இதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க தூங்குனதே கிடையாதோ?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
காஃபியா? எரும மாடே, காஃபி கேக்குதா உனக்கு? காஃபி உனக்கு தூங்குறது ஏழு மணி, உனக்கு காஃபி வேற கேடு. மூஞ்ச ஆலயம் பாரு. ஏந்திர ஏந்து பழுத்த எங்க ஏந்திருங்க. எல்லாரையும் கெடுத்து குட்டி சோறாக்கி வச்சுக்கிறா.
நான் வந்து தான் கெட்டு போயிட்டாங்களா அவங்க? ஆ,
அதுக்கு முன்ன அவளுங்க சண்டே சாட்டர்டே சண்டே தாண்டி தூங்குவாங்க. இப்ப நீ வந்ததுல இருந்து ரொம்ப அநியாயம்டி.
ஏ அங்கங்க தூக்கம் வரலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மாத்திரை போட்டு தூங்குறாங்கடி.
நீ
குழந்தைங்களுக்கு தூக்கம் வரத வச்சு பாராட்டு, தூங்கும் போது தூங்க விடு.
ஏன் ஐந்தில் வளையாதது ஐம்பத்தில் வளையாதுன்னுவாங்க. இப்ப பாரு எரும மாடு மாதிரி நீ தூங்குற பாரு, அதே மாதிரி அதுவும் போற வழியில தூங்கும்.
நீ என்ன வளைஞ்சிட்டியா? நீ வளைஞ்சிட்டியான்னு கேட்ட. நீ எத்தனை மணிக்கு எழுந்த?
நான் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன்.
ஏஞ்ச என்ன பண்ண?
நான் ஏஞ்சி என்ன பண்ண? வீட்டுல
என்ன யூஸ் அதனால உனக்கு?
ஒரு யூஸும் இல்லைன்னு நீ எப்படி சொல்லுவாத?
ஆ, ஏ இப்ப உனக்கு தூங்குறதுனால என்னடி பிரச்சனை?
தூ தூங்கி வீட்டுல தரித்திரம் தாண்டி சேருது.
எது தூங்குறதுனால தத்திரமா?
சும்மா எனி டைம் தூக்கம் தூக்கம் தூக்கம். என்ன தூக்கம்? ம மதியம் ஒரு மணிக்கு தின்னுட்டு தூங்குற, திரும்பி காலையில மணி ஏழு மணி வரைக்கும் தூங்குற. ஏழு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு திரும்பி ஏன் ஒரு மணிக்கு தூக்கம் வருது?
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
குழந்தைங்கள குழந்தைங்களா வளப்பா, சின்ன வயசுல தூங்கட்டும். அவங்க போற இடத்துல அந்த சுதந்திரம் கிடைக்காது. நான் ஹாஸ்டல் குழந்தைங்க மாதிரியே தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்க. அங்கதான் மணி அடிச்சா சோறு, அலாரம் அடிச்சா எழுஞ்சுக்கணும். இங்கேயா வீடுன்ற வீட்டுல அது மாதிரி வாழ விடு குழந்தைங்கள. படிக்கும் போது படிப்பாங்கப்பா. நம்ம உடம்பு என்ன சொல்லுதோ அதை செய்ய விடு குழந்தைக்கு. நல்லா தூங்குனாதான் ஆரோக்கியமா இருந்தாதான் படிக்க முடியும், நேரத்துக்கு எழுஞ்சிக்க முடியும். நீ சும்மா படி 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 படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு பாரு, நேரம் நேரத்தை தூங்குறாங்க.
படிக்கிற வயசுல தாண்டி படிக்க முடியும். அப்புறம் நம்மள மாதிரி எரும மாடு மாதிரி ஆனதுக்கு அப்புறமா படிக்க போறாங்க.
சரி, உன் வழிக்கே நான் வரேன். இப்ப நைட் வேலை பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க? ஆஹ் அவங்க நைட் டியூட்டி பாத்துட்டு வந்து தூங்குறாங்க. நான் அப்ப தத்திரம் வந்துருச்சு. அப்படியே என்ன என்ன லாஜிக்கா பேசிட்டு இருக்க?
அது
அவங்க தாடி பில்டிங் பில்டிங் கட்டி நல்லா இருக்காங்க.
அவன் நைட் அவன் நைட்டு முழுக்க வேலை பாக்குறாண்டி. அவன் பகல்ல தூங்குனா தப்பு இல்லை. நீங்க என்ன பண்றீங்க? நைட்டு நைட்டு பூரா போனை பாக்குறீங்க.
இது என்ன இது கதையா இருக்கு? அவன் அவன் தூங்குனா தப்பு இல்ல, இவன் தூங்குனா தப்பு இல்ல.
செக்யூரிட்டியே வேணாம் வீட்டுக்கு.
ஏய் தூக்கம் வந்தா தூங்கணும்டி. ஆஹ் அவன் தூங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறானுங்க.
ஏய் பைத்தியம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு எட்டு மணிக்கு தூங்கணும்டி. எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு தூங்கணும்.
ஏய் உன் புராணத்தெல்லாம் தூக்கிட்டு போறியா? எங்க நிம்மதி தூங்குடே பாப்பா, தூங்குங்க படுங்க.
ஏய் அவ தூங்கட்டும், அவ அவளுக்கு வேலை வெட்டி இல்லை, அவ தூங்குவா.
சும்மா உங்க அம்மாக்கு வேற வேலை இல்ல.
நீங்க ஸ்கூல் போகணும், எந்திரிச்சு வாங்க.
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நீங்க தூ நீங்க தூங்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, ஏந்திரி.
மேடம் அப்படியே எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரியே ஓடுறாங்க.
ஆமா, நான் தாண்டி வண்டியில கூட்டிட்டு ஓடணும் அந்த டிராபிக்ல. நீயா கூட்டு ஓட போற?
ஏ அந்த குழந்தை முகத்தை பாருடி.
ஏந்திரி.
ஆஹ் தூக்கத்திலே போ.
அம்மா இங்க வந்து பாருமா, இவ இன்னும் தூங்கின்னு உட்காந்துங்கிறாமா. உன் அண்ணன் பொண்ணு கடுப்பேத்துறா.
என்னம்மா என்னத்துக்கு கூப்பிடுற நீ? என்ன கத்துறீங்க?
அத்தை என்னத்தான் பொண்ணு இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க? ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க கூடாதா?
ஐயோ என்னால முடியலம்மா.
நீ ஏம்மா இப்படி பேசுற?
நான் அங்கதான்
தூங்கட்டுமாம்மா, அவ அங்கதான் கஷ்டப்பட்டு வரா, இங்க தூங்குறதுக்கு ஏன் நீ கத்துற?
சரி அப்ப நானும் பட்டு தூங்குறேன், என்னையும் விட்டுடு.
ஒரு மனுஷன் தூங்குறது குத்தமா?
நீ எப்படி தூங்குவ? அவ வந்தவ விருந்தாடியா வந்தவ, நீ எப்படி தூங்குவ?
அப்ப நான் உன் பொண்ணு தூங்க கூடாது, அவ மட்டும் தூங்குவாளா?
அத்தை விருந்தாளிக்கு இருந்தாலும் பேசாத அத்தை.
பரவாயில்ல தூங்குற. அவ அங்கேயே ஆயிரத்தி எட்டு கஷ்டத்துல வரா. அவ தூங்காத என்ன பண்ண முடியும்?
எங்க வீட்டுலதான் நான் மணிக்கணக்கா வேலை பாக்குறேன். எங்க அத்தை வீடுன்றதுனால சரி தூங்கலாம் நிம்மதியான்னு வந்தேன். அது பொறுக்கலையா உனக்கு?
அது மாதிரி அவ வீட்டுக்கு நீ போனா நீ தூங்கிட்டு வா.
ஏங்க அவ வீட்டு உள்ளே சேர்க்க மாட்டா.
இல்ல அத்தை, நான் ஒரு நிமிஷம் கேக்குறேன், இங்க பாரு.
அதை நீ சொல்லாத. அதை எப்படி சேர்க்க மாட்டா? என் அண்ணன் பொண்ணு வீட்டு உள்ளே சேர்க்க மாட்டா நீயே சொல்லுவியா?
நான் தூங்குறதால தான் உங்களுக்கு தத்திரம் பிடிச்சிக்கிச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன் தத்திரம் பிடிக்குது?
அவளை போக சொல்லுங்க, நான் தூங்கணும்.
அம்மா தாயா படு படுத்தா நல்லா தூங்கு. தாலாட்டு பாடுமா உன் அண்ணன் பொண்ணுக்கு.